தமிழ்நாட்டில் நாளை தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அறுபடை வீடுகளில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
பழனி முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இன்று இரவு திருக்கல்யாணமும் நாளை தேரோட்டமும் நடைபெற உள்ளது. நாளை தைப்பூசத்தை ஒட்டி பல லட்சம் பக்தர்கள் பழனிக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆட்சியர் சரவணன், காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ஆகியோர் முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், தைப்பூச நாளில் இரண்டரை லட்சம் பேருக்கு தண்ணீர், பிஸ்கட் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பணியில் மூன்றாயிரம் போலீசார் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவித்தனர்.
இங்க அடிவாரத்திலிருந்து நம்ம தரிசனம் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து மணி நேரம் ஆகும். அதனால பக்தர்கள் வந்து அசௌகரியமா இருக்காங்க அப்படிங்கிறதாகவும், சீக்கிரமா டயர்டு சோர்வடைஞ்சிடறதை தடுக்கும் விதமாகவும் அவங்க இந்த தடவை அரசின் மூலமா, அறநிலையத்துறை மூலமா சிறப்பு ஏற்பாடா வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்நாக்ஸ் பேக் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு தண்ணீர் பாட்டில், ஒரு ஸ்நாக்ஸு, பிஸ்கெட்டு, ஸோ அந்த மாதிரி ஸோ that ஒரு நாலு மணி நேரம் வந்து அவங்க பொதுமக்களும் சரி பக்தர்களும் சோர்வடையாம சாமியை கும்பிட்றதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும் அப்படின்னு இது பண்ணியிருக்கோம்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்தபடி உள்ளனர். அவர்களுக்கு தன்னார்வலர்கள் உதவியுடன் கைகளில் பச்சை வண்ண டேக் கட்டப்படுகிறது. இந்த டேக் அணிந்துள்ள பக்தர்கள் விரைந்து தரிசனம் செய்யும் வகையில் சிறப்பு பாதையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலை மீது உள்ள பழமுதிர் சோலையில் தைப்பூச திருவிழா களை கட்டியுள்ளது. தைப்பூச விழாவின் எட்டாம் நாளான நேற்று முருகப்பெருமான் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது பக்தர்கள் அரோகரா என முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சுமார் ஐந்து லட்சம் பக்தர்கள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் கூட்ட நெரிசலை சமாளிக்க திருப்பதியில் உள்ளது போல பக்தர்களை பிரித்து அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மருதமலையில் மட்டும் ஆயிரத்து நானூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.
இது ஐம்பத்தி மூணாவது வருஷம். போன வருஷம் வந்ததை விட இந்த வருஷம் வந்து எங்கள் ஊர்லேருந்தே கூட்டம் ஜாஸ்தியாக தான் வந்திருக்குது. தைப்பூசத்துக்கு தைப்பூசத்துக்குங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதாவது வருஷம் வருஷம் வந்து ஜாஸ்தியாகிட்டு தான் இருக்குது, கம்மியாகுதுங்கிறதுக்கு சொல்ல முடியாது.
காவடி ஆடியபடியே பக்தர்கள் தைப்பூச பாத யாத்திரை மேற்கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.